Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
என்னை பத்தி அஸ்வின் அப்பா ரெண்டு பேர்ல யார் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோ.
It's me.
புரியல?
தெரியுது, நீ மூடு.
வாங்க வீடியோக்குள்ள
போலாம். சாரு வந்து எனக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஒரு 10 கொஸ்டின். அந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க கேட்க நாங்கள் இந்த ஸ்லேட் இருக்குல்ல, இந்த ஸ்லேட்டில் வந்து அவங்க அப்பா அந்த பக்கமும் நான் இந்த பக்கமும் ஆன்சர் எழுதணும். எழுதி உங்ககிட்ட அப்படி காட்டுவோம். அது ரைட்டா தப்பாங்கிறது தெரில. அப்படி ஒரு வேளை நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன மாவு?
கோதுமை மாவு.
கோதுமை மாவுல ஒரு டிப்பு.
இந்த மாவு வாங்குறதுக்கு நானும் லேக்காவும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ரொம்ப தூரம் கடை, அதனால தான். அதான்
இல்ல, எங்க அம்மா ஏடி உங்களுக்கு அப்படியாடி இப்படியாடின்னு கேட்டு அந்த மாவு கொடுத்துச்சு.
ஸோ ஓகே, வாங்க நம்ம கேமுக்குள்ள போகலாம்.
இதுல வந்து நான் ஒரு 10 கொஸ்டின் எழுதி வச்சிருக்கேன். இந்த கொஸ்டின் வந்து சத்தியமா அஸ்வினுக்கும் அப்பாவுக்கு யாருக்குமே இந்த கொஸ்டின் தெரியவே தெரியாது. என்ன கொஸ்டின் எழுதிருக்கேன்னு கூட தெரியாது. ஸோ அது வந்து நான் கேட்க போறேன். கேட்கறேன்.
எங்களுக்கு தான் ஆன்சர் தெரியாது. நாங்களாம் இதில் ஃபீலாக பண்ணுறோம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
கேளு கேளு.
ஓகே, ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர். மறைச்சு மறைச்சு எழுதுங்க. நீ மறைச்சு மறைச்சு எழுது, அவனுக்கு காமிச்சு.
எனக்கு தான்.
இந்த அப்பாக்கு வேற ஸ்பெல்லிங் தெரியாது, என்ன எழுதி வைக்க போதும்.
இல்லை, ஐயோ, ஆன்சரை பார்த்த உடனே என் பொண்டாட்டி சாக்காயிருவாளே. காட்டலாமா?
ஓகே, ரெண்டா ஃபர்ஸ்ட் கேமரால காட்டுங்க, அப்புறம் நான் பாக்குறேன்.
என்ன இது?
நான் வந்து எல்லோன்னு எழுதுனேன். அங்கிள் நீங்க என்ன எழுதுறீங்க?
பி எல்லோவா?
வயலட்.
வயலட்டா?
எனக்கு பி ஐ ஐ போட்டு.
அதான் பதில் அவரே.
இலிலி இலிலி எல்லோக்கு.
ஓ, என்ன இது ஆன்சர்?
எல்லோ தான்.
எல்லோ.
எல்லாம் அம்மாக்கு தானே பிடிக்கும்.
வயலட்னு சொல்லி இவர் ஏமாத்திட்டாரு.
எல்லாம் அம்மாக்கு உமாக்கு.
ஓ, வயலட் தான் இலிலின்னு எழுதி வச்சிருந்தியா?
சார் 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 sir sir.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஏய், பேண்ட் எல்லாம் ஆகுது.
அலிங்க அலிங்க அலிங்க. துணி எங்க?
துணியா?
துணி எல்லாம் எதுவுமே இல்ல.
சரி விடு, அப்படியே எழுதிக்கலாம்.
துணி வேற கிடைக்கல.
கையில அடிச்சிட்டேன், கையில அடிச்சிட்டேன்.
ஆ ஓகே, அடுத்து.
ஓகே, இது பின்னாடி வைப்பா.
நான் ஒரு பாயிண்ட்.
அஸ்வின் வைடா.
ஜெயிச்சா ஏதாவது இருக்கா சலுகை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லையா?
அரை கிலோ தலையில ஊத்திக்கலாம்.
அப்ப அவர் தான் ஜெயிப்பார்.
அடுத்த கொஸ்டின், எனக்கு என்ன Dress wear பண்ண பிடிக்கும்?
எழுதிட்டீங்களா?
ஆ.
காட்டுங்க.
சாரின்னு எழுதிருப்பாரா? சாரி, நான் சாரி.
சுடுத தப்பு, சாரி தான். ஏய் குர்ரா,
ஏ இப்ப இருக்கிறதில்ல, சின்ன வயசுல இருந்தா இருக்கணும்.
ஏய் போடா நீ.
சின்ன வயசுல இருந்தே அவ புடவை கட்டி தான் இங்க சுத்திட்டு இருப்பா.
கரெக்டா.
வாங்க. என்ன
ஏய் மூஞ்சில எல்லாம் படவே இல்ல நல்லா.
மூக்குல இருந்து போக வருது? வா வா, இன்னும் நிறைய இருக்கு, பாத்துக்கலாம்.
ஓகே
அப்படியே மேல வச்சுக்கோமா. ஏன் இப்படி தப்பு பண்றீங்க?
வச்சு செய்யற
நல்லா இருக்கீங்களா?
கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஓகே, அடுத்த கொஸ்டின்.
கேளு சாமி.
இத்தனை நாள்ல இப்ப வரைக்கும் என் கூட இருக்கிற பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஃபர்ஸ்டா சொல்லுவான் அஸ்வின்.
ஐயோ பேர் வேற வர மாட்டேங்குது.
பட்ட பேர் எழுதி விட்டுற போறாரு.
ஆ
ஓகே காட்டுங்க கேமரால.
ஆ பிரியா.
பிரியா.
கரெக்ட், ரெண்டு பேருமே கரெக்ட். ஓகே, அடுத்தது எனக்கு பிடிச்ச ஹீரோயின் நேம். ஹீரோயின், ஹீரோனா டக்குன்னு எழுதிடுவாங்க, அதான் ஹீரோயின். அஸ்வின் எழுதிடுவான்னு நினைக்கிறேன். அப்பா கொஞ்சம் டவுட்டு தான். உனக்கு பிடிச்ச நமிதாலாம் எழுதி வச்சிடாத. எழுதிட்டீங்களா?
அதாவது 2 பேர் எழுதியிருக்கேன், காட்டுறேன்.
ஆ
தமனா அண்ட் ஹன்சிகா.
ரெண்டு பேருமே கரெக்ட்.
அவளுக்கு தமனா அண்ட் ஹன்சிகா ரெண்டுமே பிடிக்கும்.
ஓகே கரெக்ட்.
அதெல்லாம் இல்லை, அன்சிகா சொன்னது தப்பு, தமனா சொன்னது தப்பு. மாவு
ஏ ரெண்டுல எது வேணா எழுதிக்கலாம், ஆனா கரெக்ட் தான். எனக்கு ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ரொம்ப அன்சிகா தான். ஓகே,
ம்
மூக்குல இருந்து வந்துகிட்டே இருக்கு, வாயில இருந்து
எனக்கு பிடிச்ச பெட்டு.
புதுசு.
எனக்கு பிடிச்ச பெட்டு எது வளர்த்த பிடிக்கும்? கரெக்ட், ரெண்டு பேருமே கரெக்ட்.
ஆ
அடுத்தது வீட்ல அதிகமா அன்பு வச்சிருக்கிற எப்படி தெரியுமா? நம்ம குடும்பத்திலேயே ஒருத்தர் மேல அன்பு அதிகமா வச்சிருக்க யாரு? காட்டுங்க.
ஆமாமா, நீ அவர் அம்மாவா?
டேய், கேமரா விட்டு வெளியே போறான்.
ஓகே,
சரி ஓகே, அடுத்து
மறைச்சு மறைச்சு எழுதுங்க, பார்த்து பார்த்து எழுதிட்டு இருக்கு.
இல்ல.
ஓகே, அடுத்தது நான் சண்டை போட்டதுமே உங்கள்கிட்ட வந்து சமாதானம் ஆகிறதுல என்ன பண்ணுவேன்? ரெண்டு இருக்கு, ஒண்ணு எழுதுனா போதும்.
புரியல எனக்கு, மறுபடியும் சொல்லு.
இப்ப நான் சண்டை போடுறேன், அப்பாட்டி அஸ்வின்ட்டு சண்டை போடுறேன்,
ம்.
ம்
அவங்களை சமாதானப்படுத்தணும்னா நான் இதை பண்ணுவேன். இதை பண்ணா அவங்க சமாதானம் ஆவாங்களா எனக்கு தெரியல, ஆனா நான் அதை பண்ணுவேன்.
ஆ
ரெண்டுல ஒண்ணு சொன்னா கூட பரவாயில்ல.
ரெண்டு, ஒன்று வந்து வயிறு வலி, இன்னொன்று வந்து கட்டி பிடிச்சிருவா.
என்னது பைத்தியம்? வயிறு ரெண்டுமே கரெக்ட் தான். ஏன்னா வயிறு வலின்னு நான் அதெல்லாம் இல்ல. ஒண்ணு முத்தம் கொடுப்பேன், இல்லைன்னா கட்டி பிடிப்பேன்.
கட்டி பிடிச்சிருவா.
அப்பா ஒரு லிப் கிஸ் எழுதி வச்சிருக்கேன்.
அதாவது வயிறு வலின்னு சொன்னா எப்படின்னா பேசல அப்படின்னாலுமே ரெண்டு பேரும் உம்முன்னு இருப்போமா, அப்ப வந்து அஸ்வின் வயிறு ரொம்ப வலிக்குது அஸ்வின் அப்படின்னாலா சரி பாவமா போன்ற எப்படி பேசிடுவேன்.
சரி, உனக்கு சொன்னது எனக்கு வந்து இதுதான்.
இல்ல, ரெண்டு பேத்துக்குமே கிஸ் பண்ணி ஹக் பண்ணுவேன். ரெண்டு பேருக்குமே கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, பெரிய சண்டைக்கு அப்புறம் நான் ஒண்ணு சொல்லுவேன். பெரிய ஒரு சண்டை போட்டுருவோம் வீட்டுல, அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொல்லுவேன். அதை கரெக்டா எழுதுங்க. ஐயோ, ரெண்டு பேருமே கரெக்டா எழுதுறாங்களே.
வீட்டை விட்டு போறேன், வீட்டை விட்டு போறேன்.
எங்க அம்மா விட்டுட்டு போறேன்.
அது
ஓகே, வீட்டை விட்டு போறேன். ரெண்டு பேருமே கரெக்டா தான் எழுதிருக்காங்க.
முடிஞ்ச கொஸ்டின் கேளு கேளு.
இன்னும் இருக்குடா. சரி, அடுத்தது, சண்டை போட்டதுக்கு அப்புறம் கன்வின்ஸ் ஆக எங்க கூப்பிட்டு போவீங்க? என்ன வாங்கி தருவீங்க? இத வாங்கி தந்தா நான் கன்வின்ஸ் ஆயிருவேன். என்னது?
நிறைய இருக்குமே, என்ன சொல்றது?
ஏதோ ஒண்ணு சொன்னா. Biryani, snacks biryani correct.
அதான் snacks and biryani,
சாப்பிட வாங்கி தந்த, சாப்பிடறதே அதுதான், அவ்வளவுதான்.
snacks and biryani.
அடுத்தது, வீட்டுல வந்து ஒரு வேளை மட்டும் செய்யவே செய்ய மாட்டேன். அது எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வேளை செய்ய மாட்டேன். வெயிட் பண்ண காட்டுன்னு சொன்னா காட்டு. ரெண்டு பேரும் முன்னாடி முந்திரி கொட்டையாட்ட காட்டுனீங்கன்னு வைங்க.
Okay okay.
காட்டுங்க.
Dish wash.
Washing dish wash correct. Dish wash பாத்திரம் கழுவுறதா?
பாத்திரம் கழுவுறது.
பாத்திரம் கூட கழுவிடுவேன். நான் துணி துவைக்கவே மாட்டேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பாத்திரமும் நான் தான்டா கழுவுறேன் வீட்டுல.
ஐயோ
நான் பாத்திரம் கூட கழுவிடுவேன், துணி துவைக்கவே மாட்டேன்.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
இந்த மூக்குல போகுது.
அது நானும் சொல்றேன், மூக்குல போயிட்டு இருக்கு.
ஓகே, கொஸ்டின் இதோட முடிஞ்சு. இப்போ நான் வந்து பர்சனலா கேக்குறேன், ஓகேவா?
மாட்டி விட்டு பாய்க்கிறாயா?
இப்போ வந்து நான் வந்து பர்சனலா கேக்குறேன். என்னன்னு என்ன பத்தி. இது வந்து டாஸ்க்
அப்ப எடுத்து வேணாமா?
என்கிட்ட பிடிக்காதது எழுதுங்க. வெயிட் பண்ணி காட்டக்கூடாது, நான் சொல்லும் போது காட்டுறேன்.
ஏய் என்னடா லிஸ்ட் போட்டு எழுதிட்டு இருக்க? அஸ்வின் ஒண்ணுதான் எழுதும். அஸ்வின் என்ன அஸ்வின்?
சரி ஓகே சொல்லிடுறேன். என்னென்னு கோவம், ஈகோ, தூங்குறது, வீட்டை விட்டு போறேங்கிறது.
கோவம், ஈகோ, கோவம்.
அவருக்கு அது மட்டும் தானே தெரியும், மிச்சம் எல்லாமே நான் தானே அனுபவிக்கிறேன்.
ஓகே அஸ்வின், என்கிட்ட பிடிச்சது, என்கிட்ட பிடிச்சது. ஏய் அப்பா எல்லாமே கரெக்டா எழுதுறீங்க. நான் கூட கலாய்க்கலாம், எதுவும் எழுதாத நினைச்சேன், ஏதோ எழுதுது பரவாயில்ல. எதுவும் எழுதுறாங்க. எழுதியாச்சா ரெண்டு பேரும்? ஓகே காட்டுங்க.
என்ன சண்டை போட்டாலும் sorry சொல்லிடுவா, என்ன சண்டை போட்டாலும் சாரின்னு சொல்லிடுவா, குழந்தனமா இருப்பா, இன்னொன்னு ரொம்ப போல்டா இருப்பா.
Love and support. Thank you thank you thank you so much. Okay, இந்த டாஸ்க் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு செம சூப்பரா இருந்துச்சு.
இது என்ன இங்க மட்டும் ஆயிருக்கு? ஐயோ ரெண்டு பேத்துக்கும் அவனுக்காக நெத்தி
இல்ல அடுத்தடுத்து வர கேம்ல வந்து சாருக்கும் கண்டிப்பா அடுத்தடுத்து வர கேம்ல சாருக்கும் இந்த மாதிரி ஆகும்.
அவமானம் போடுறா, பயந்துருச்சு.
ஸோ வந்து எப்படி ஆகும்னு அவளுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி
உனக்காவது பரவாயில்ல, எங்க அப்பா பேண்ட போடுறான்.
ஸ்கூலுக்கு போகணும்.
தம்பி
இப்படியே போங்க,
தம்பி என்னை பார்த்து ஏற்கனவே நல்லா பேசுவா.
அப்பாவுக்கு டாஸ்க், எங்க அப்பாவுக்கு டாஸ்க் இந்த ட்ரெஸ் இதோட நீ ஸ்கூலுக்கு சத்தியமா போகணும்.
பிச்சைக்காரன் அடிச்சு துரத்திடுவாங்க.
தம்பிக்கே அடையாளம் தெரியாது போல, கூட வர மாட்டான். சரி ஓகே, அதாவது இந்த மாதிரி ஒரு நல்ல கேமை நீங்க உங்களுக்கு பிடிச்ச பார்ட்னர் அண்ட் பேரண்ட்ஸோட கூட விளையாடுங்க, செம ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே இன்னும் நிறைய வீடியோஸ் போட போறோம். இந்த கொஸ்டின் ஆன்சரே வெயிட்டிங்ல இருக்கு. இப்போ அடுத்த ஷூட்டுக்காக மறுபடியும் போய் திரும்ப எல்லாமே கலைச்சிட்டு வந்து திரும்ப வந்து உட்கார போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஒருவேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
எத்தனை ஆன்சர் எத்தனை தப்பு?
அப்பா வந்து 8 கரெக்டா சொல்லியிருக்கு, நீ ஒண்ணு கரெக்டா
நான் தான் வயசு எப்படி இருந்தாலும் ஒண்ணு
நான் தான் கரெக்டா சொன்னேன், நீ லெட்டர் எழுதிட்டு இருக்க. நான் ஒரே வார்த்தையில முடிச்சேன் எல்லாமே.
ஒரே வார்த்தை இல்லை ரெண்டு. உங்க பொண்ணு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டா பிடிக்கும்.
அவ கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் தான்.
இப்ப பாருங்களேன், சாரு உங்களுக்கு தமனா பிடிக்காதா?
பிடிக்கும்.
அன்சிதா இப்படி இப்ப இப்படி இப்படி பெத்து வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி பதில் சொல்றது?
அதெல்லாம் கிடையாது, கேள்வி ஒன்று பதில் ஒன்று.
அப்ப அவன்கிட்ட பதில் ஒண்ணு எழுதி அவனே ரெண்டு ரெண்டு பதில் வச்சிருக்கான்.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே அன்சிகா தான்.
மக்களே தப்பா பண்றாங்க. கேள்வினா ஒரு பதில் தான் கொடுக்கணும், ரெண்டு பதில் கொடுக்க கூடாது, அது நியாயம் இல்லை.
அவன் என்ன பதில் வச்சிருக்கான்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ எனக்கு சிரிப்பு வருது.
நம்ம ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா திடீர்னு என்ன பால்கோவா எழுதி வைப்பா. சில டைம் அவளுக்கு 3 ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆரஞ்சு கலர் லட்டுன்னு கூட எழுதி வைப்பா, தப்பு இல்லை. அந்த மாதிரி ரெண்டு பதில் எழுதி வைப்பா.
நான் அப்படி என்னைக்குமே எழுதி
சரி, அப்பா பிடிக்குமா அஸ்வின்?
இப்ப என்ன எழுதுவான்னு கேளுங்க.
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
இப்ப மட்டும் ரெண்டு பதில் வருது இல்ல, அதே மாதிரி
அதுல ஒன்று மட்டும் சொல்லு.
சரி அஸ்வின், சரி உனக்கு நான் பிடிக்குமா அம்மா பிடிக்குமா சொல்லு?
தான் எழுதுவோம்.
உனக்கு நான் பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
பேச வேண்டியதா தைரியமா வச்ச பேசு.
ஆமா,
அதே மாதிரி எனக்கு என் புருஷன் தான் பிடிக்கும்.
இதுக்கா பெத்து வளர்த்த.
எங்க அப்பாவும் எனக்கு பிடிக்கும், அஸ்வின் எனக்கு பிடிக்கும்.
அப்போ சரியாம பண்ணிட்டான்.
உனக்கு உங்க அம்மா பிடிக்குமா நான் பிடிக்குமா?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அதெல்லாம் ஒண்ணுதான்,
அதே மாதிரி எனக்கு ரெண்டு பேரும் பிடிக்கும். போடா.
இப்ப நான் மட்டும் சண்டைக்கே வரல, உங்க அப்பா தானே வந்தாரு.
ஒண்ணுதான், ஒண்ணுதான் சொல்லணும்.
சரி, உங்க அப்பா கூட இருக்கிறதுனால நீ உங்க அப்பாவை சொல்லு.
அதெல்லாம் முடியாது, ஒண்ணுதான். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கரெக்டா சொல்லிட்டேன்.
ஆமா, எனக்கு என் பொண்டாட்டி பிடிக்கும்.
நீ அதுல அத கேட்டுக்க.
எனக்கு என் பொண்டாட்டி பிடிக்கும். ம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்க லட்சியம்
உங்கள் கையில்.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.
பாய்.